ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக ஒரு 6 வகையான கன்று நட போகிறோங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்டனில் போயிட்டு ஒரு 6 வகையான செடி, 4 தாங்க கார்டனில் வாங்கினேன். 2 வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேங்க. அது ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழம், அப்புறம் ஒரு லெமன், ஒரு ஆரஞ்சு, காந்தாரி மிளகாய் 2 வகையில் வாங்கியிருக்குங்க, 2 ஃப்ளேவர்ஸில் வாங்கியிருக்குங்க. அப்புறம் ஒரு எல்லோ ரோஸுங்க. இந்த அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்களே இந்த அத்தி, இதாங்க வாங்கினேன். இது எல்லாத்தையும் இன்றைக்கி நட போகிறோங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க நட போகிறோன்னா மாங்காய் தாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலே இருக்குங்க. நல்ல ஒரு ரொம்ப பெரிய செடி தாங்க. நான் சும்மா ஒரு 25 லிட்ரு கேனில் தாங்க வைக்க போகிறேன். நல்லாவே வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே கொக்கோ பிட்டு, அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மக்கிய தொழு உரம், உயிர் உரங்கள் வந்து மீன் அமிலம், பஞ்சாமிர்தம், ஜீவாமிர்தம், அப்புறம் இப்படி நிறையா என்ன சொல்கிறது கொடுத்து அதை மிக்ஸ் பண்ணி மக்க வச்சுருந்தேங்க. ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. எடுத்து இப்போ அந்த மண் கலவையில் தாங்க இதெல்லாம் வைக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் தாங்க வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு அரை தொட்டி அளவுக்கு மண்ணை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த இதெல்லாம் பிச்சுட்டு அடியில் அது கொஞ்சம் மண் கட்டியாக இருக்கும், அதை உடச்சிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நல்லா அந்த மண் கலவையை போட்டு அதை எடுத்து வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேராகவே நிற்கலைங்க நட்டதுக்கு அப்புறமும். இங்கே பாருங்கள், என் பையன் வேறு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். மண்ணள்ளி இதில் போடுறான்னா அவன் பேசாமல் அங்கே கீழே போட போயிட்டுருக்கான். பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் அதில் நடும்போது. இது நேராகவே நிற்கலைங்க ரொம்ப இதாக இருந்தனால. அதனால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சு ஆடாத அளவுக்கு நல்லா கெட்டிட்டேங்க. கெட்டிட்டு ஃபஸ்ட்டு நட்டதை எடுத்து ஒரு ஓரமாக வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கலான்னு இது பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள், எங்கள் பையன் எவ்வளோ சேட்டை பண்ணுறான் பாருங்கள். ஒன்றும் ஒரு இதாக வைக்க விடலை, எல்லா இடத்துலையும் மண்ணை கொட்டுறான், அதை எடுத்து இது பண்ணுறான். அங்கே பாருங்கள், இது என்னோட பெருசாக இருக்குங்க இந்த மாங்காய் செடி, என்னோட ரொம்ப பெருசாக இருக்குது. நல்லாவே இருக்குது. அது நல்லா கொஞ்சம் ஸ்டெடியாக நிற்கும் போது நல்லாயிருக்கு. இது ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. நான் எந்த செடி வச்சாலும் நம்ம என்ன சொல்கிறது, காஞ்ச எருகள், இலைத்தழைகள் இதை வந்து நான் எப்போயுமே பயன்படுத்துவேன். அடியில் ஃபஸ்ட்டு லேயராக தாங்க போடுவேன். அந்த கீழே ஹோல் இருக்கும்ல, நம்மளுக்கு தண்ணி வந்து அதிகமாக இதாகும்போது மண் வெளியேறாதுங்க. தண்ணி மட்டும்தான் அதில் ஸ்டோரேஜ் ஆக போகும். அது மக்கி நம்ம செடிக்கு உரமாகவும் ஆயிருங்க. அதனால் எல்லா பாட்லேயும் அது மரம் வச்சாலும் சரி, செடி வச்சாலும் சரி, கீரை வைக்கிற பாட்டில் அந்த சின்ன இதில் கூட நான் கீழே அந்த இலைத்தழைகள் போட்டு தாங்க வைப்பேன். நம்ம நல்லா மக்கி அது உரமாயிருங்க நம்ம செடிக்கு நல்லாவே. அடுத்து பார்த்திங்கன்னா செர்ரி பழங்க. இதை நான் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். செர்ரி பழம் தான் அடுத்ததாக ரெண்டாவதாக வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. அது வேர் பார்த்திங்கன்னா அந்த அதோட அந்த கவரை விட வெளியே பிச்சுட்டே வந்துருந்துச்சுங்க. நல்லா வேர் போட்டுருந்துச்சுங்க. நான் லைட்டாக மட்டும் அதை இது பண்ணிவிட்டு அதை வைக்க போகிறேங்க. நீங்களே பாருங்கள், வேர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். செடியுமே நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்லாவே இருந்துச்சுங்க.
அரை வாளி அளவுக்கு மண் வச்சுட்டு மேலாப்பில் வச்சு தான் இது பண்ணுறேன். பாருங்கள், அதுக்கு மேலே ஃபுல்லாக மண்ணை போட்டு அந்த ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் அந்த வாளிக்கு மேலே நம்ம கை வச்சு பார்த்தா ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் இருக்கிற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க. அதையும் நட்டாச்சுங்க, எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த காந்தாரி மிளகாய் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 வெரைட்டிங்க. ஒன்று வந்து க்ரீன் சில்லி, இன்னொன்று வந்து ஒய்லட் கலர் வித் க்ரீன், இப்படி 2 இருக்கும். அதே சின்ன சின்ன பிஞ்சுகளும் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் ஒரு சின்ன ஒரு க்ரோ பேக்கில் தாங்க வைக்க போகிறேன். நல்லாவே வரும் பாருங்கள். அது இவ்வளோன்னு செடியிலே அவ்வளோ பூ பூத்து காய் நிறையா வச்சுருக்குங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இது வந்து வானத்தை நோக்கி தான் இது வந்து காய்க்கும். இதில் 2-3 பிஞ்சு இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது மேல் நோக்கி தான் இருக்கும். இந்த பாருங்கள், இது க்ரீனு எப்படி மேல் நோக்கி தான் இருக்கும். இது நான் ஒரு சில இடத்துல பார்த்துருக்கேன், நம்மளோட உயரமாக அப்போ அவ்வளோ காய்கள் வைக்கும். இது நான் கார்டனில் வாங்கினேன், அவங்க எதுவும் ஒட்டு எதுவும் பண்ணியிருக்காங்களா என்னென்னு தெரில. சின்ன செடியிலே இவ்வளோ காய்கள் இருக்குது. சரி, எனக்கு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு 2 வாங்கிட்டு வந்து அதில் 2 வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேங்க. அடுத்து நம்ம என்ன வைக்க போகிறோம்னா அத்தி தாங்க. அத்தி நான் ஏற்கனவே ஒரு போன வருஷம் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேன், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் இப்போ ஒன்று பிஞ்சோடு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆட்டி ஆட்டி ஆடிடுச்சுங்க. நல்லா மண்ணை உடச்சிட்டு வச்சு கொஞ்சம் நல்லா அமுக்கி வச்சு இது பண்ணிட்டேங்க. பாருங்கள், அதில் ஒரு பிஞ்சு ஒன்று இருக்கும் பாருங்கள். பிஞ்சு இருக்கும், கீழே ஒரு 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 இது தனியாக ஒரு கிளை வரும். மேலே நல்ல ஒரு அந்த அடுத்த ஒரு இலை வர அளவுக்கு ஒரு இதாக இருந்துச்சு, நல்ல செடியாக இருந்துச்சுங்க. போட்டாச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் மண் கலவை எனக்கு இன்னும் ஒரு 5-6 க்ரோ பேக் ஃபில் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. ஆனால் எனக்கு இன்னும் நிறையா தேவைகள் இருக்குது. இப்போ நான் மறுபடியும் கொக்கோபீட் ரெடி பண்ணணுங்க. பாருங்கள், இதுலேயுமே இந்த இலை சருகுகள் தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து லெமன் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் போட்டு ஆன்லைனில் வாங்கினேன். கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக தாங்க வந்துச்சு. நான் தண்ணி தெளித்து வச்சேன். கொஞ்சம் மேலே உள்ள இலை மட்டும் கொஞ்சம் க்ரீனாக இருக்குது. மற்றதெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக வாடி ஒரு கருகுனதாக ஆயிடுச்சு. வந்துடும். ஏன்னா மற்ற தண்டு எல்லாமே நல்லா க்ரீனிஷாக தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் நேரத்தில் அப்படி என்ன ஆயிரப்போகுது. நம்ம டக்குன்னு வச்சு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லாவே வந்துடும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு இது நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. என்ன வைக்க போகிறேன்னா பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு, நல்ல பெரிய சைஸாக வரும். இது நல்லா, இதுவும் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்துச்சு. சூப்பராக நல்லா பேக்கிங்கில் நீட்டாக வந்துருந்துச்சு. இது பாருங்கள், அந்தளவுக்கு இலைகள்லாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
நல்லா சீக்கிரமே வந்துரும்னு எனக்கு ஒரு இது இருக்குது, பார்ப்போம். அடுத்து நம்ம வைக்க போகிறது வந்து ரோஸுங்க. ரோஸுக்கு மட்டும் கொஞ்சம் செம்மண் அதிகமாகவே கலந்துக்கணுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஓடும் நம்ம வாழைப்பழத்தோலை நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். இது பொடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இந்த செம்மண்ணில் வந்து நல்ல செம்மண்ணில் அந்த கல் மண் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க, அது கொஞ்சம் இதாக இருக்கும். இதோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மண் கலவையை மிக்ஸ் பண்ணி அதில் தாங்க நம்ம ரோஸ் மட்டும் வைக்க போகிறோம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதை எடுத்துருக்கோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. இவர் இந்த பாருங்கள், செம்மண்ணையும் நம்மளோட மண் கலவை இந்த கொக்கோப்பிட்டு எரு இப்படி நிறைய உயிர் உரங்கள் இதெல்லாமே கலந்ததுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு ஒரு ஆஃப் இதில் வச்சாச்சு, ரோஸ் வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை ஓடு இதையும் போட்டு இப்போயே கிண்டி விட்டுறலாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட் டைமாக இது வைக்கும்போது தண்ணி நிறையா ஊற்றி விடணும். எந்த இதுவும் இல்லாமல் கீழே கொஞ்சம் ஒழுகுனாலும் பரவாயில்ல. இதில் என்ன ஒரு இதுனா நம்ம வாங்கின ஜீவாமிர்தம் கொஞ்சம் ஒரு அரை லிட்டருக்கு மேலே இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு 30 லிட்டருக்கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட் டைமாக செடி வைக்கும்போது தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றணுங்க. ஜீவாமிர்தம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றுறனால இன்னும் கொஞ்சம் நல்லா உயிர் உரங்கள்லாம் உள்ள நல்லா பெருகி செடி நல்லா ஆரோக்கியமாக சீக்கிரமே வளர்ந்து வருங்க. பாருங்கள் ஜீவாமிர்தம். இது நான் யூடியூப்பில் ஒரு அண்ணா கிட்ட